பிஞ்சு போச்சு பிஞ்சு போச்சு பிஞ்சு பிஞ்சு கண்ணு, பிஞ்சு பிஞ்சு கண்ணு, நம்ம பிஞ்சு பிஞ்சு கண்ணு.
வெறுப்பேத்துனுங்கிறானுங்க மாப்பிள்ளை இவனுங்க.
மாப்பிள்ள கம்முன்னு இரு. அது ஒருத்தர் வராங்க பாரு, அவர்கிட்ட போய் கூத்து விட்டுருவோம்.
அப்படியா ராஜா? என்ன மாப்பிள்ள செட்ட கீழ் பக்கத்துல இருந்து வந்துச்சானா?
தெரியல, இதுங்களுக்கு இதுதான் correct. No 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 no, கொஞ்சம் நில்லாம்.
என்ன பாக்குற?
ஏய், நீங்க தான்டா நிக்க சொன்னீங்க.
இதுனா இத ஊஹா நீங்கிற என்ன கை கால் இழுத்துக்கிச்சானா?
ஏய், கரெக்டா இது?
நான் கரத்தோ மாப்பிள்ளை, நீ பேசிக்கோ.
நோ நோ, உன்னை யாருன்னா திட்டினா நானா பண்ணுவீங்க?
என் கையை எப்படி நான் பண்ணுவேன் என்னத்துக்கு நினைக்கிறேன் நீ?
நாங்க நினைக்கிறது கீழ் பக்கத்துல இருந்து வந்துட்டோம்னு நினைக்கிறான். நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லு.
ஏய், ஒரு நாளைக்கு நான் நாலு பேரை அடிச்சே ஆகணும், இல்லைன்னா என் கை துடிக்கும்.
துடிக்குமா? இப்படியே போன வச்சுக்க நாலு நாய் கடிக்கும்.
ஏய், அதை விட்றா. யாரா என்ன திட்டது?
பின்னால பாருங்க, ஒரு குரூப் ஆயிருந்துக்குதா.
ஒரு மண்டை, ஒரு ஊசி, ஒரு காக்கி, இது மூணு ஆடுது.
அதுல ஊசி என்ன பேரு, அவன் தான் உன்னை திட்டினான்.
என்ன திட்டானா? நவுறா.
மாப்பிள்ள, உங்க அப்பன் கதை கந்தலு.
தள்ள போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்துன மூக்குல வந்தது பாரு ரத்தம் இந்த அண்ணன்.
ஐயோ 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 ஐயோ!
மாப்பிள்ள முடிஞ்சிச்சு சோலி.
யார திட்டா? அப்படியே உன்னை நொறுக்கிருப்பான்.
ஐயா ஐயா, அந்த வீடு செயினை மட்டும் வாங்குனதுக்கு அப்புறம் போட்டு குத்துங்க ஐயா.
டேய் காப்பாத்துறா, இவன் போட்டு தள்ளுற மாதிரி வீடு சைனுன்ற.
அட இருண்ணா, பிஞ்சு கண்ணு பிஞ்சு கண்ணு, எப்படியோ செயினும் வீடியோ வாங்கி குத்துறியா?